ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டு தோட்டத்திலேயே கிடைக்கும் குப்பையாக பார்க்கப்படும் ஒரு செடியை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க kuppaimeni. குப்பைமேனின்றது சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் ஒரு அற்புத மூலிகையாக இருந்துட்டு வருது. மக்கள் இதை பார்த்தால் குப்பையில் வளருது என்று நினைத்து கொள்வார்கள். ஆனால் இது உடலுக்கு ஒரு மருந்து களஞ்சியம். kuppaimeni இந்தியா முழுவதும் காணப்படும் ஒரு மூலிகை. அதிவேகமாக வெளி வெளி இடங்களில் வேலியோரம் வெறிச்சோடி கிடைக்கும் நிலங்களில் வளரும். இலைகள் பச்சையாக இருக்கும், சிறிய பூக்கள் இருக்கும். சித்த மருத்துவத்தில் இது பித்தத்தை தணிக்கும் கிருமி நாசினி என்று குறிப்பிடப்படுகிறது. பாம்பு கடி, புண், சொறி, தழும்பு, தேமல், பல்வலி, சளி, காசநோய் போன்றவற்றிற்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இப்படிப்பட்ட குப்பைமேனியோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குப்பை போல் ஆக்கிவிட்ட மேனியை குணப்படுத்துவதால் இதை குப்பைமேனின்னு அழைக்கிறாங்க. ஆயுர்வேதத்தில் இதோட நன்மைகள் எப்படி பார்க்கப்படுதுன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆஸ்துமாவுக்கு kuppaimeni இலைகளின் சாறு மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமா சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுது வருது. இதன் இலைச்சாறு சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து சளிக்கு சிறந்த மருந்தாகுது. நிமோனியா நோயாளிகளுக்கு kuppaimeni இலைகளிலிருந்து எடுக்கப்படும் சாறுகளின் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுது. kuppaimeni இலைகளில் சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படும் அடைப்பு நிலைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் kuppaimeni இலையை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் மலமிளக்கியாக செயல்படுது. தினசரி மலம் கழிக்கும் வழக்கத்தை உண்டாக்குது. kuppaimeni இலை சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்து கொள்ளவும். இந்த கலவையை வெளிப்புறமாக பாதிக்கப்பட்ட சருமத்தின் மீது தடவினால் தோல் நோய்கள் குணமாகும். சொறி, சிரங்கு போன்ற நிலையில் kuppaimeni இலை சாற்றை எடுத்து சருமத்தின் மீது தடவி வந்தால் சிரங்கு குணமாகும். kuppaimeni இலை சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளுடன் கலக்கவும். இந்த கலவையுடன் டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் சூடாக்கவும். இதை சருமத்தின் மீது தடவி அவை காயும் வரை வைத்திருந்து பிறகு சுத்தம் செய்யவும். பலவிதமான தோல் பிரச்சனைகளுக்கு இவை நன்மை பயக்கும். இதை காயங்கள் மற்றும் வெட்டுக்களுக்கும் சிகிச்சை அளிக்க பயன்படுத்தலாம். ரிங்வார்ம் பிரச்சனை இருந்தால் kuppaimeni இலைகளை பேஸ்ட் செய்து அதில் சிட்டிகை உப்பு கலந்து இந்த பேஸ்டை சொறி அல்லது தடிப்புகள் உள்ள தடவினால் சருமம் குணமாகும். உஷ்ண கொதிப்பால் அவதிப்படுபவர்கள் kuppaimeni இலையை பசையை இது உஷ்ண கொதிப்பை அடக்கும். kuppaimeni இலை வயிற்றில் இருக்கும் பூச்சிகளை அகற்ற உதவக்கூடும். குறிப்பாக குழந்தைகளுக்கு புழுக்கை அகற்ற kuppaimeni உதவும். kuppaimeni இலையை சாறெடுத்து பூண்டு சாறு எடுத்து கலக்கவும். குழந்தைகளுக்கு kuppaimeni இலைச்சாறு அளவில் 10 மில்லி மற்றும் பெரியவர்களுக்கு 15 to 30 milli அளவு என 15 நாட்கள் அதிகாலையில் குடல் புழுக்களை வெளியேற்ற பயனுள்ளதாக இருக்கும்.
குழந்தைகளின் வாந்திக்கான காரணங்களில் இந்த இலைகளின் கஷாயம் மிகச்சிறந்த சிகிச்சையாக இருக்கும். இது வாந்தி தாக்குதலை கட்டுப்படுத்தும். குழந்தைகளுக்கு காது வலி இருக்கும்போது kuppaimeni இலைகளை பேஸ்டாக்கி வலி உள்ள இடத்தில் பற்று போடலாம். இது காது வலியை திறம்பட குணப்படுத்த உதவும். கண் வலி, கண் தொற்றுக்களுக்கு kuppaimeni கீரையின் சாறு பற்று போடலாம். இது கண் வலியை குணப்படுத்த செய்கிறது. தலைவலி இருக்கும்போது kuppaimeni சாற்றை அந்த இடத்தில் வைத்து மசாஜ் செய்தால் தலைவலி குணமாகும். kuppaimeni இலையை லேசாக வதக்கி தலையில் கட்டு போடுவதன் மூலம் தலைவலி குணப்படுத்தலாம். இந்த இலைகளின் சாறு புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். kuppaimeni இலையை உலர்த்தி தூளாக்கி வைத்து கொள்ளவும். இது படுக்கை புண்கள் மற்றும் பிற வகையான தொற்றுக்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தலாம். தீக்காயங்கள் மற்றும் எரிச்சலில் இருந்து குணப்படுத்த kuppaimeni இலையை நசுக்கி காயங்கள் மீது தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு தீண்டினால் வலியை குறைக்க இந்த இலைகள் இடித்து சாப்பிடுவது நல்லது. இது வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. இந்த இலைகளை மஞ்சளுடன் கலந்து பூசினால் விஷப்பூச்சி கடி கூட குணமாகும். kuppaimeni இலைகளில் இருந்து சாறெடுத்து அதில் உப்பு மற்றும் எண்ணெய் கலக்கவும். கீல்வாதம் சிகிச்சைக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்துங்கள். kuppaimeni நரம்பியல் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. குப்பைமேனியோட பக்க விளைவுகள் என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டும். அதிக அளவில் உட்கொண்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். சிலருக்கு தோல் அலர்ஜி உண்டாகும். மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். kuppaimeni நம்முடைய வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு அற்புத மருந்து மூலிகை. பக்க விளைவுகளை கவனத்தில் கொண்டு சரியான அளவில் பயன்படுத்தினால் இது உடலுக்கு வல்லமை தரும் இயற்கை மருந்து. இயற்கையை நேசிப்போம், நம்ம ஆரோக்கியத்தை காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.